நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா நீதிமன்றம் 15 வயது சிறுவன் குற்றவாளி. ஒரு கடையிலிருந்து ரொட்டி திருடியதாக கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட போது காவலாளியிடமிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் வேளையில் கடையிலிருந்து அலமாரி கீழே விழுந்து உடைந்தது. குற்றம் செய்த சிறுவனிடம் நீதிபதி வினாவினார். நீ உண்மையாகவே திருடினாயா என்று கேட்டார் நீதிபதி. ஆம், பிரெட் பாக்கெட் எடுத்தேன் என்று சொன்னான் சிறுவன். நீதிபதி, நீ எதற்காக திருடினாய் என்று கேட்டார். சிறுவன், எனக்கு அது தேவைப்பட்டது, அதனால்தான் எடுத்தேன் என்று சொன்னான் சிறுவன். நீதிபதி, பணம் கொடுத்து வாங்கியிருக்கலாம் அல்லவா என்று வினாவினார் நீதிபதி. சிறுவன், கையில் பணம் இல்லை, அதனால்தான் எடுத்தேன் என்று சொன்னான். நீதிபதி, வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு வாங்கியிருக்கலாம் அல்லவா என்று நீதிபதி வினாவினார். வீட்டில் அம்மா மட்டும் உள்ளார், அவர் நோயில் படுத்து கிடக்கின்றார், ஒரு வேலையும் இல்லை, அவருக்காக திருடினேன் என்று சொன்னான் சிறுவன். நீதிபதி, நீ வேலை ஒன்று பார்க்கவில்லையா என்று வினாவினார். சிறுவன், நான் ஒரு கார் கழுவும் இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் தாயாரை கவனிப்பதற்காக நான் விடுமுறை எடுத்ததால் என்னை அந்த வேலையிலிருந்து நீக்கிவிட்டனர் என்று சொன்னான் சிறுவன். நீதிபதி, நீ யாரிடமாவது உதவி கேட்டிருக்கலாம் அல்லவா என்று வினாவினார். சிறுவன், நான் காலையிலிருந்து வீட்டை விட்டு இறங்கி 50க்கும் மேற்பட்ட ஆட்களிடம் வேலை கேட்டேன். யாரும் வேலை தரவில்லை. நான் நம்பிக்கை வைத்து எல்லாம் அஸ்தமித்தது. இறுதியில் இதை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டேன் என்று சொன்னான் சிறுவன். பிறகு வழக்கின் வாக்குவாதம் முடிந்தது. நீதிபதி தீர்ப்பு அறிவிக்கத் தொடங்கினார். இது மிகவும் உணர்ச்சிபூர்வமான திருட்டு. ரொட்டி திருடியது குற்றம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த குற்றத்திற்கு நாம் தான் பொறுப்பு ஏற்க வேண்டும், என்னையும் சேர்த்துதான். நீதிமன்றத்தில் உள்ள அனைவரும் குற்றவாளியே. அதனால் நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நான் உட்பட அனைவரிடத்திலிருந்து $10 வசூலிக்கப்பட வேண்டும். இதை கொடுக்காமல் இங்கிருந்து வெளியே செல்லக்கூடாது. இதை கூறிய நீதிபதி $10 எடுத்து மேசையின் மீது வைத்தார். பிறகு பேனாவை எடுத்து தீர்ப்பு எழுத ஆரம்பித்தார். பட்டினியால் திருடிய அந்த சிறுவன் மீது மனித சிநேகம் இல்லாத விதத்தில் நடந்ததும் குற்றம் சுமத்தி போலீசில் ஒப்படைத்த கடை முதலாளிக்கும் $1000 அபராதம் விதிக்கப்பட்டது. 24 மணி நேரத்திற்குள் அபராத தொகை கட்டவில்லை என்றால் கடை நிரந்தரமாக மூடப்படும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. பின்னர் நீதிமன்றத்தில் வசூலித்த அபராத தொகை முழுவதும் அந்த சிறுவனிடம் நீதிமன்றம் வழங்கியது. நீதிபதியின் தீர்ப்பை கேட்டு நீதிமன்றத்தில் ஆஜரான அனைவரும் திகைத்து நின்றனர். ஆனந்த கண்ணீர் வடித்தனர். நீதிபதியின் தீர்ப்பை கேட்டு ஆச்சரியப்பட்டு நீதிபதியை மீண்டும் மீண்டும் உற்று பார்த்து கொண்டிருந்தான் அந்த சிறுவன். நீதிபதி தண்ணில் மறைத்து வைத்த கண்ணீர் அவரை அறியாமல் கண்ணிலிருந்து வழிந்து விழுந்தது. நேர்மையும் நியாயமும் நிறைந்த மனித சிநேகித நீதிமான்கள் நீதிபீடத்தின் துலாசி துல்லியமாக்கி நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.